நூற்றுக்கணக்கான கடைகள் கேட்கல மேடம், அந்த வளாகம் இல்லை அந்த இனம், இந்த குத்தகை இனம்
கொடுத்தது பொதுவான ஓவரால் நான் டேக்ஸ் கலெக்ஷன்
எப்படி மேடம்? நான் டாக்ஸ் கலெக்ஷன் அவர் என்னென்ன பொறுப்பு அவருக்கு? அவர் என்னென்ன பார்க்குறாரு? வருவாயில என்னென்ன பார்க்குறாரு?
நான் டேக்ஸ் எல்லாமே அவர் தான் சார் பார்க்குறாரு. நான் டேக்ஸ் எல்லாமே அவர் தான் பார்க்குறாரு.
நான் டாக்ஸ் மேடம்
அதாவது ஏ ஒன் வந்து எது சொத்து வரி பார்க்குறாரோ, நான் டேக்ஸ் குத்தகை இனங்களை வந்து
குத்தகை குத்தகை இனங்கள் பார்க்குறாரு.
குத்தகை இனங்கள், கடைகள்
ஏடி
ஆ, இந்த குத்தகை இனங்கள் என்னென்ன வருது?
எல்லாமே
ஓசூர் பேருந்து நிலையம், தினசரி காய்கறி மார்க்கெட்டு, எம்ஜிஆர் மார்க்கெட் உட்பட, திரும்ப வணிக வளாகங்கள், குத்தகை இனங்கள், அதாவது நான் டாக்ஸ் வரி இல்லாத.
ஆறடி முதலீடு.
குத்தகை இனங்கள் ப்ளஸ் இந்த கடைகள் ஏலம் விடுறது, அந்த ரெண்டல் கலெக்ஷன் பண்ணுறது. ஏற்கனவே வந்து ரெண்ட் ஆஃப் the கடைகள் கலெக்ஷன்.
அவருக்கு மேல இருக்கிற அதிகாரி யார் மேடம்? இந்த வருவாய்த்துறையில அந்த கிளர்க்குக்கு மேல இருக்கிறவர் யார்?
சூப்பரண்டன்ட் ஏஓ சூப்பரண்டன்ட் இருப்பாருங்க சார். அசிஸ்டண்டா
இல்ல, அது வருவாய்த்துறையில வருவாய்த்துறையில
சூப்பரண்டன்ட், அடுத்தது ஏஓ, அடுத்தது ஏஓ.
சப்ஜெக்ட்கே வரல மேடம். இருக்காருல்ல, அவர் தானே மெயின்.
ஆர்ஐ இருக்காரு சார். இல்லை, எல்லாத்துக்குமே பொறுப்பு இருக்குங்க சார்.
ஆர்ஐ அதாவது
இல்ல, அவரும் இருக்காரு, வருவாய் ஆய்வாளர் அவர் தானே.
இல்லை, நான் விசாரிச்சேன். ஆர்ஐ
அவங்களுக்கும் பஸ்
எது பஸ் ஸ்டாண்டா?
ஆமாம், பஸ் ஸ்டாண்ட் இல்லை, பொதுவாக நான்
இல்ல, பஸ் ஸ்டாண்ட்ல நான் வரேன், பஸ் ஸ்டாண்ட் சப்ஜெக்ட் வரேன். அது நீங்க லாஸ்டா சொல்லுங்க மேயர் அவர்களே, அவருக்கு என்ன பொறுப்பு இல்லையா அப்படின்னு சொன்னா நான் திருத்திக்கிறேன். எல்லா அதிகாரிகளும் சொல்ல, ஒரு சில அதிகாரிகளை பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன், தப்பு செய்யறவங்களை பத்தி தான் சொல்றேன். இல்ல, அவங்க தப்பு செஞ்சு செய்யறதால கவனக்குறைவுன்னு கூட எடுத்துக்கலாம், இல்ல பொறுப்பு இல்லாமன்னு கூட எடுத்துக்கலாம். அதனால நமக்கு நாற்பத்தி எட்டு லட்சம் இழப்பு ஏற்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. ஓசூர் பேருந்து நிலையத்தில் மட்டும் நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் நமக்கு மாநகராட்சிக்கு லாஸ் ஆகிருக்கிறதா ஆடிட்டையோ இல்லை என்னவோ அவங்க சொல்றாங்க. அது என்னன்னு மேடம்?
சார் வெரிஃபை பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க சார்.
மேடம், இது வந்து லாஸ்ன்னு ஆடிட்ல அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. பஸ் ஸ்டாண்ட் இருக்கிறதே ஒரே ஒரு பஸ் ஸ்டாண்டு. நீங்க அதுதான் சொன்னேன், அடிக்கடி கமிஷனர் மாறதுனால எங்களுக்கு இப்படி ஆயிடுது. இதே ஒரு நிரந்தரமான ஒரு கமிஷனர் இருந்தால் இந்த பிரச்சனை வராது. நீங்க பொறுப்பு கமிஷனராக இருக்கிறதால இப்படி சொல்றீங்க. ஆனா நீங்க தான் எங்களுக்கு பொறுப்பா சொல்லணும் மேடம். நாற்பத்தி எட்டு லட்சம் எப்படி வந்தது? நான் வந்து ஆறு மாசத்துக்கு தொடர்ந்து இங்க வர்ற பத்திரிகையாளர்கள் சாட்சி, இங்க இருக்கிற மாமன்ற உறுப்பினர்கள் சாட்சி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். பஸ் நிலைய நுழைவு கட்டணம் ரினியூ, பஸ் நிலையம் வச்சு ரினியூவல் ஆகலான்னு சொன்னேன். ஸ்ரீகாந்த் சார் வந்தது ரினியூவல் பண்ணாரு. ரினியூவல் ஆன பின்னாடி ஒன்னே சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்டர் கொடுத்துருக்கணும். அவர் மறுப்பு கொடுத்துட்டாரோ இல்லை வேணாம்னு சொல்லிட்டாரோ உடனே டிபார்ட்மெண்ட் கலெக்ஷன் பண்ணியிருக்கணும். அதை நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்றேன், ஒண்ணுமே கேட்கல. இன்னைக்கு நாற்பத்தெட்டு லட்சம் லாஸ்ன்னு சொல்லி ஆடிட்ல நோட் பண்ணியிருக்காங்க. இந்த இழப்பை யார் கொடுப்பாங்க? இந்த இழப்புக்கு யார் சொல்ல காரணம்?
இந்த நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து டிபார்ட்மெண்ட் கலெக்ஷனுக்கு மூவ் பண்ணியிருக்கோம் சார்.
இப்போ மூணு நாளா கலெக்ஷன் பண்றீங்க. கண் கெட்ட புண்ணிய சூரிய நமஸ்காரம்.
இல்ல, இந்த கம்ப்ளைண்ட்.
ஒரு வருஷம் வருஷம் ஆகுது. உங்களுக்கு தெரியாது, எங்க மேயர் கிட்ட கேட்குறேன். ஏன்னா நீங்க புதுசு. மேயர் தான் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கேன்.
சொல்லிட்டு இருந்தீங்க. அது வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணன்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போது நம்ம டிபார்ட்மெண்ட் வந்து நாமளே கலெக்ஷன் பண்ணுவோம்னு சொல்லி அதில் போன முறை கொடுக்கும்போது அது ஏதோ அந்த பில்லு சரியா இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. அது ஒரு இஷ்யூ வந்தது. அதுக்கப்புறம் தொடர்ந்து டிபார்ட்மெண்ட் கலெக்ஷன் பண்ணுவாங்க.
தலைவா ஆணையாளர் இருக்காங்க, ஏசி அசிஸ்டன்ட் கமிஷனர் இருக்காங்க, அதுக்கடுத்து ஸ்பெஷல் ஆர்ஐ இருக்காரு, அதுக்கடுத்து ஏஓ இஓ எஸ்ஓ எஸ்ஓ லாஸ்ட்ல அந்த கிளர்க் சரண்ராஜ் வரைக்கும் இருக்காங்க. வருவாய் வருவாய் தான் முதுகெலும்பு நமக்கு. இது வந்து வேற சம்பந்தப்பட்ட மெயின் துறை வந்து வருவாய் மாநகராட்சிக்கு கோடிக்கணக்கான ரூபாய் இழப்புகள். இப்படி இருக்கும்போது அது எப்படி ரசீது அடிக்கணும்னு கூட தெரியாம ஒரு பஸ் ஓட்டுநரோ ஒரு நடத்துனரோ ரிஜெக்ட் பண்ற அளவுக்கு இவங்க வந்து அந்த டிக்கெட்டை பிரிண்ட் பண்றாங்கன்னு சொன்னா இவங்களுடைய கவனக்குறைவு, இவங்களோட பொறுப்பு என்ன? இதுக்கு எதுக்கு இத்தனை அதிகாரிங்க? ஒரு பஸ் டிக்கெட் வந்து இவங்களுக்கு அதுக்கு முன்னாடி யார் ஒரு கான்ட்ராக்ட்காரங்க அடிச்சு இவ்வளவு வருஷம் வசூல் பண்ணாங்க, இவங்க மூணு நாளைக்கு முன்னாடி தான் வசூல் பண்றாங்க. அந்த முன்மாதிரிகளை இவங்க வாங்கி வைக்கலையா? இல்ல அந்த கான்ட்ராக்டரை கேட்டுக்கலாம், இல்ல பிரிண்டிங் பிரஸ்ல கேட்டுக்கலாம், இல்ல மற்ற மாநகராட்சிகளை கேட்டுக்கலாம். ஒரு முன்மாதிரி இல்லாம பட்ஜெட் போட்டாங்களே அதே மாதிரிதான் கேட்கறதுக்கு யாரும் இல்லை, நாதி இல்லை. எல்லாருமே நம்ம எல்லாம் வந்து வேற நினைச்சிட்டு இருக்காங்க, செவிடுகள் குருடுகள் நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஏன் நம்மளுக்கு இந்த மாதிரி பண்றாங்க? ஒரு பஸ் கண்டக்டர் நிராகரிக்கிறதுக்கு அந்த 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 டிக்கெட் அடிக்க முடியல. அதுக்கடுத்து மூணு நாள் தான் வசூல் பண்றாங்க. ஒரு வருஷமா ஏன் வசூல் பண்ணல? காலங்காலமா என்ன நடக்கும்னு சொன்னா குத்தகைதாரர் பணம் கட்டலன்னா ரத்து பண்ணிட்டு டிபார்ட்மெண்ட் கலெக்ஷன் பண்ணுவாங்க. இது காலங்காலமா நடக்கும். இது ஏதோ புதுசு இல்லை, புது மெத்தடே இல்லை. நான் எனக்கு தெரிஞ்ச காலத்துல இருந்து இதுதான் நடக்கும். பணம் கட்டினா பார்ப்பாங்க, அவங்க கேன்சல் பண்ணிட்டு இம்மீடியட்டா அன்னைக்கு நைட்டோட நைட்டா ஆரம்பிச்சிருவாங்க. ஆர்ஐ கண்ட்ரோலை கொடுத்து ஒரு டீமை போட்டு சேர்த்து டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற டீமை போட்டு வசூல் பண்ணுவாங்க. அது மாதிரி எத்தனை முறை வசூல் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஒரு வருஷமா நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொன்னேன், இன்னைக்கு நாற்பத்தி எட்டு லட்சம் இழப்பு ஏற்பட்டிருக்கு. நம்ம இவ்வளவு பேர் இருந்து என்ன பிரயோஜனம்? நான் சொல்லி சொல்லி என்ன பண்ணோம்? பஸ் ஸ்டாண்ட் ரினியூவல் பண்ணாதது யாருடைய தப்பு?
இல்லை, அது இழப்பு ஏற்பட்டுன்னா கண்டிப்பாக உயரிய அந்த அதிகாரி மேலே உடனே அதிகாரி மேலே கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஏன்னா அதுக்கு யார் பொறுப்போ அந்த பொறுப்பானவங்க பதில் சொல்ல வேண்டும். ஏன்னா இது வந்து ஆடிட்டிங் எடுக்கல, ஒன்றும் ஏன் குத்தகை கொடுக்கலன்றதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லணும்.
ஒரு நாளைக்கு ஏழுநூத்தி ஐம்பது பஸ், ஒரு பஸ்ஸுக்கு பதினஞ்சு ரூபாய், பதினோராயிரத்தி சில்லறை ஒரு நாளைக்கு, மாசத்துக்கு நாற்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் அது வருஷத்துக்கு. இது வந்து கரெக்டா வசூல் பண்றது மட்டும் நான் சொல்றேன். இதுல ரிப்பீட் ஆகிற பஸ் இருக்குது, டிராவல்ஸ் பஸ் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. இது மாதிரி பல இழப்புகள் இருக்குது. சொன்னோம். இப்ப நான் இதை சொன்னதுக்கு என்ன பழி வாங்குறாங்க.
இல்ல, இந்த குறைகளை சுட்டி காட்டினா அந்த அதிகாரிகள் தன்னை திருத்திக்காம தன்னுடைய பொறுப்புகளை உணராம நம்மளை பழி வாங்குற நடவடிக்கைகளை இறங்குறாங்க. நல்ல வேளை மேயர் நம்மளை காப்பாத்தி விட்டார். அதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்காம இடம் கொடுக்காம இப்படியெல்லாம் பழி வாங்கினா எப்படி நம்ம வந்து மக்களுடைய பிரச்சனைகளை பேசுறது? இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல விடுதி கேட்டேன், என் உறவினரோ என் குடும்பத்தினரோ போய் படுத்துக்கிறாங்க. நாமெல்லாம் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் போயிட்டு இருக்கோம்னு எல்லாருக்கும் தெரியும். யாருக்காக கேட்கிறோம்? ஏழை எளிய மக்களுடைய உறவினர்கள் அங்க தங்குறதுக்காக கேட்கிறோம். ஒரு யூரின் போகணும், டாய்லெட் போகணும்னா கூட வசதி இல்லை. அது அரசு செஞ்சுக்குது, நம்ம ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. மக்கள் வரி பணம், அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுல நம்ம வந்து தயங்குறோம். சிலர் வந்து அது பொறுப்பா இருக்கிறது இல்லை. அவங்களாம் பொறுப்பா தான் எங்களுக்கு வேலையே இல்லை. எங்களுக்கெல்லாம் நீங்க மாநகர மாமல்லபுரத்துக்கு எங்களுக்கு செலவு பணம் கொடுத்து ட்ரைனிங் அனுப்புனீங்க, ரொம்ப சந்தோஷம், நன்றி. இந்த இதுல மறந்துட்டேன், மிக அருமையாக இருந்துச்சு இந்த ட்ரைனிங். அந்த ட்ரைனிங் எல்லாம் கேட்கறது எங்களுக்கு கொடுக்கறத விட இங்க இருக்கிற அதிகாரிகளை கொடுக்கணும். இந்த அரசு ட்ரைனிங் எப்படி நடந்துக்கணும், எப்படி பொறுப்பா இருக்கணும், எப்படி ம-, மக்களுடைய வரி பணத்தை வந்து வீணடிக்காம மக்களுக்கு அரசு என்னென்ன திட்டங்கள் அறிவிச்சிருக்கோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். நம்மளை ஏமாத்துற வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இதை கேட்டா நம்ம விரோதி ஆகிறோம். உடனே என்னென்ன முறையில நம்ம தாக்குதல் பண்ணணுமோ அதெல்லாம் தாக்குதல் பண்றாங்க. நாம இதெல்லாம் பார்த்துட்டோம், உங்களுக்கு தெரியும் என்ன பத்தி இந்த தாக்குதல் எல்லாம் போயிட்டு இந்த மாதிரி எத்தனை அதிகாரிகளை பார்த்துட்டோம். நான் மூணாவது முறை இது, ரெண்டு முறை சுயேட்சை, ஒரு முறை மூணாவது முறை இது. இதெல்லாம் நான் எத்தனையோ பேரை பார்த்துட்டேன். நீங்க வந்து ஒரு சில அதிகாரிகள், ஒரு சில அதிகாரிகள் உங்க தவறுகளை திருத்திக்கங்க, உங்க பொறுப்புகளை உணருங்க. செய்ய முடியலன்னா இங்க நம்ம டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடுங்க. இப்போ நான் ஓவர் ஸ்பேண்ட்ல போட்டிருக்கேன், நம்பர் ஆயிடுச்சு, ஓவர் ஸ்பேண்ட்ல கூட இருக்கலாம். அதுக்கு அடுத்தது பப்ளிக் ஆர்டிஏன்னு ஒன்று இருக்குது. இந்த அரசு அதிகாரிகள் ஆர்டிஏன்ற செக்ஷனை மறந்துடுறாங்க. ஆர்டிஏன்னு ஒன்று இருக்காது. எத்தனை வருஷம் ஆனாலும் ரிட்டையர்ட் ஆனாலும் விடாது. அது ரெண்டு வருஷம் மேயர் துணை மேயர் காப்பாற்றலாம், எங்க பொறுப்பு முடிஞ்சிடும். அப்புறம் யார் காப்பாத்துவா? இவங்கெல்லாம் டிவி மீடியா பாக்குறது இல்லையா? பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வழக்குகள் எல்லாம் இன்னைக்கு தண்டனைகள் கொடுக்குறாங்க. கண்டிப்பா விட மாட்டோம். இந்த இழப்புகளெல்லாம் ம-, பூசணிக்காய் எடுத்து போய் இதுல மறைக்கிற மாதிரி மறைக்க முடியாது. அதிகாரிகள் திருந்துங்க. எல்லா அதிகாரியும் சொல்ல, ஒரு சில அதிகாரிகள், ஒரு சிலர் ப்ரொமோஷன் போடாம இருக்காங்க. மூணு நாலு லேடிஸ்க்கு ப்ரொமோஷன் இல்லை. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும், இல்லைன்னா கவனிக்கணும். அவங்க ப்ரொமோஷன் கட் பண்ணி வச்சிருக்காங்க. இது என்ன ஒரு சர்வாதிகாரியா? சட்டம் என்ன சொல்லுதோ, முறைகள் என்ன சொல்லுதோ அதுபடி போகணும். இல்லை பிடிக்குதோ பிடிக்கிறதையோ. இப்ப எனக்கு மேயரை பிடிச்சாலும் பிடிக்கல, நான் எழுந்து நின்று வணக்கத்துக்குரிய மேயர் அவர்கள்னு சொல்லணும். இதுதான் சட்டம். உங்களை வணங்கணும், வணக்கத்துக்குரிய மேயர் சொல்லணும். என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனைகள்லாம் உங்களை வெளியே வந்து உங்ககிட்ட பேசிக்கலாம், நண்பரோ உறவினரோ நம்முடைய கட்சிக்காரங்களோன்றது. இந்த அவையில உங்களுக்குரிய மரியாதை கொடுக்கணும். அந்த மாதிரி ஒரு அரசு அதிகாரின்னு சொன்னா, மாநகராட்சி அதிகாரின்னா யார் ப்ரொமோஷன் கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுக்கணும். இவங்க இஷ்டம் கிடையாது. இவங்க வீட்டுல வேலைக்கா கேட்கறாங்க கட்டு பண்ணி வைக்கிறதுக்கு. இவருக்கு இஷ்டம், இவருக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறவங்கள, உகந்த மாதிரி நடந்துக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷனு, நேர்மையா நடந்துக்கிற பெண்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கட்டு. என்ன நடக்குது இங்க? ஒரு ம-, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாமன்றம் இருக்குதா இல்லையா? நீங்க ஆட்சி செய்யறீங்களா? யார் ஆட்சி செய்யறாங்க?
இதெல்லாம் மேயருக்கு தெரியுது இல்லையா? அந்த சம்பந்தப்பட்ட சகோதரர்கள் மேயர்கிட்ட முறையிடணும். எங்களுடைய ப்ரொமோஷனை கட் பண்ணி வச்சிருக்காரு ஒரு அதிகாரி. கொடுக்கறத கொடுத்து பெறுவதை பெறுவது வேண்டாம். நீங்க நேர்மையான முறையில வாங்க, மேயர் கண்டிப்பா செய்வார். மாமன்ற உறுப்பினர் நாங்க இருக்கோம், செஞ்சு கொடுக்குறோம். ஒரு அதிகாரி மட்டுமே இந்த மாநகராட்சி அல்ல, அவர் கொண்டு எழுதி கொடுத்துடல. அவர் தவறுகள் செய்யறதுக்கு நாங்க உறுதுணையாக்கணுமா? நீங்க நடவடிக்கை எடுக்கலன்னா நீதிமன்றம் இருக்குது, நீதிமன்றத்தை நாடணும். எப்படி எங்களுக்கு வழிமுறைகள் எல்லாம் தெரியும். அந்த அவ பேரு நம்ம பீரியடுக்கு வேண்டாம். கொடுத்துருக்கு நம்பர் ஆயிடுச்சு, விசாரணை வரும். அது எப்படியா இருக்கட்டும், நீதிமன்றத்துக்கு போற அளவுக்கு இங்க பண்ணாதீங்க. இல்லைன்னா வெளியே பண்ண, இல்லைன்னா ரிசைன் பண்ணிட்டு போறேன். மனசாட்சி விரோதமா நான் இங்க இருக்கணும். நான் இங்க இருந்தா மக்கள் பணி செய்யணும்னு அவசியம் இல்லை. கடந்த காலங்களில் இங்க இல்லாம பொறுப்பே இல்லாம நம்ம செஞ்சோம். வெளியே செஞ்ச காலங்களெல்லாம் அதிகாரிகள் சொன்னா அப்படி செஞ்சாங்க. இங்க உட்காந்துருந்தாலும் செய்ய மாட்டாங்க. கேட்டா நான் மேயர் கிட்ட மட்டும் பாத்துக்கிறேன், துணை மேயர் மட்டும் பாத்துக்கிறேன். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க மேயர் அவர்களே. யாரோ திங்கிற உப்புக்கு நீங்க தண்ணி குடிச்சிட்டு இருக்கீங்க. இவங்க வாங்க. அதே மாதிரி இன்னொன்னு பத்திரிகை வாயிலாக இந்த கூட்டத்தை சொல்றேன், பொதுமக்கள் உங்களுடைய சின்ன சின்ன லாபத்துக்காக வரி விதிப்புல நீங்க லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்துட்டு எங்க பேர்ல சொல்லாதீங்க. மேயர் பேரோ, கவுன்சிலர்ஸ் பேரோ, மண்டல தலைவரோ, டெப்டி மேயரோ யார் பேரும் சொல்லாதீங்க. நாங்க கொடுக்க சொல்லணுமா? உங்ககிட்ட போலியான கணக்குகளை காட்டுறாங்க ஒரு சில பில் கலெக்டர். உங்களுக்கு போலியான வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க. போலியான வாக்குறுதிகளை கொடுத்து ஆசைகளை காட்டுறாங்க, ஆசையை தூண்டுறாங்க. நீங்க ஆறு வருஷம் ஆச்சு பில்டிங், மூணு வருஷம் ஆச்சு, நான் ஒரு வருஷத்துல போட்டு கொடுக்குறேன். நீங்க அந்த ஆசைகளுக்கு ஆசைப்பட்டு பணத்தை கொடுத்துட்டு டிஎம்கே வந்துச்சு, மேயர் வந்தாரு, எங்களுக்கு நாலு லட்சம் கொடுத்தா அஞ்சு லட்சம் கொடுத்தா யார் பொறுப்பு? கொடுக்காதீங்க. ஏதோ இருந்தா நீங்க வந்து மேயரை கேளுங்க, துணை மேயரை கேளுங்க, மாமன்ற உறுப்பினரை கேளுங்க. வெளியில பொது வெளியில பேசும்போது எங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குது. நாங்களா வாங்குறோம் பில் கலெக்டர் கிட்ட பணம். நீங்க அவங்களோட உடன்படிக்கை ஆகுறீங்க, ஓகே ஆகுது. உடன்படிக்கை ஆகலன்னா எங்கிட்ட சொல்றீங்க. முந்தைய பேசுறதுக்கு முன்னாடி நீங்க சொன்னா வேண்டாங்கன்னு சொல்லுவோம். சட்டத்தின் மூலமா உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யறோம். ஏற்கனவே இந்த தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் ஐம்பது சதவீதம் வரியை குறைச்சிருக்காரு. இதோட இந்த அரசாங்கம் வேற என்ன செய்யணும்? வியாபாரிகள் கஷ்டப்படக்கூடாதுன்றதால கோடிக்கணக்கான ரூபாய் வர வருவாய் இழப்பை ஏற்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி மேயர், துணை மேயர், மாமன்றம் இன்றைக்கு வந்து நடைபாதை வியாபாரிகளுக்கு வந்து குத்தகை இல்லாம சுங்க வசூலிக்காம இருக்கிறோம். இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. யாராவது ஒரு பில் கலெக்டர் பணம் கேட்கறாங்க மட்டும் எங்களை மட்டும் கேட்கறாங்க. இதுக்கெல்லாம் நாம எப்படி பொறுப்பாக முடியும்? இந்த மன்றம் எப்படி பொறுப்பாக முடியும்? உங்களை யாராவது பணம் கேட்டா நீங்க உடனடியாக பாருங்க, மேயரை வந்து பாருங்க, பணம் கொடுக்காதீங்க. அதுக்கு இந்த இந்த கூட்டத்தின் வாயிலாக பத்திரிகையாளர், ஊடகத்துறை நண்பர்கள் நடவடிக்கை எடுக்கிறாங்க.
டிபார்ட்மெண்ட் கலெக்ஷன் கொண்டு போயிருக்கோம் சார். நெக்ஸ்ட் வீக்லேருந்து டேக்கன் போகும்.
இல்ல, மூணு நாள் தான் நடக்குது, அது முடியுதெல்லாம் இல்ல.
ஆ அதை கலெக்ஷன்
நீங்க அடுத்த கூட்டத்துக்கு இந்த நடவடிக்கை சம்பந்தமா நீங்க சொல்லலைன்னா நான் நீதிமன்றத்துக்கு போவேன், இல்லைன்னா சிஎம் கிட்ட போவேன்.
சார், அதுக்கான நடவடிக்கை எடுத்து தான் சார் இருக்கோம். முடியும் சார்.